யுத்தத்தை முடித்தார் என்பதற்காக மஹிந்தவை தோளில் சுமக்க முடியுமா? பிரதி அமைச்சர் எரங்க கேள்வி என்பதாக இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி இடம்பிடிக்கிறது. யுத்தத்தை முடிவு கொண்டு வந்தார் என்பதற்காக மஹிந்த ராஜபக்சவை தோளில் சுமந்து கொண்டா இருக்க முடியும்? கௌரவம் என்பதொன்று இருக்குமாயின் மஹிந்த ராஜபக்ச உத்தியபூர்வ அரசியலிருந்து வெளியேற வேண்டும் என்று இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர தெரிவித்திருக்கிறார். கொலோனா கொலன்னாவ பகுதியில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துக்களை முன்வைக்கும் போதே அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நாடு என்ற ரீதியில் பொருளாதார மட்டத்தில் மாத்திரம் வங்குரோத்து நிலை அடையவில்லை, சமூக கட்டமைப்பிலும் வங்குரோத்து நிலை அடைந்திருக்கின்றோம். சிறந்த முன்னேற்றத்துக்காகவே கிளீன் sri lanka செயற்பாடு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சகல அமைச்சுக்களுக்கும் கிளீன் sri lanka செயற்திட்டத்திற்காக நிதி ஒதுக்கப்படும். மக்களுக்கும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நிவாரணம் வழங்கப்படும். சமூக கட்டமைப்பில் காணப்படும் அடிப்படை பிரச்சனைகளுக்கு கட்டம் கட்டமாக தீர்வு பெற்றுக் கொடுப்போம். நாடு பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்ட நிலையில் அரசு செலவுகள் இயலுமான வகையில் குறைக்கப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் பாதுகாப்பு உட்பட செலவுகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டு வழங்கப்பட்ட அரசு இல்லங்களை மீளப்பெறுவதற்கு அறிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதிகளான விக்ரமசிங்க, கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர் நாகரிகமான முறையில் அரசு இல்லத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார்கள். ஆனால் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் இன்றும் அரசு இல்லங்களில் தான் இருக்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச யுத்தத்தை முடித்தார் என்பதற்காக அவரை தோளில் சுமந்து கொண்டு தெரிய முடியாது. அவருக்கு மூன்று பிள்ளைகள் இருக்கிறார்கள். தமது பெற்றோரை பிள்ளைகள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும். மஹிந்த ராஜபக்சவை பார்த்துக் கொள்வதற்கு அவரது மூன்று பிள்ளைகளுக்கு முடியாவிடின் அவருக்கும் அவரது பாரியாருக்கும் வீடு வழங்கலாம். ஆனால் அவரது மூன்று பிள்ளைகளையும் அரசாங்கத்தால் பராமரிக்க முடியாது என்பதாக எரங்க அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.